World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக இவங்களும் நம்மளுடைய மாணவி தான். திருச்சியிலிருந்து வருகை தந்துள்ள திருமதி கமலா நடராஜன் அவர்களை அவங்க 60 வருஷம் நீங்கள் 60 வருஷம் தமிழ் வருஷத்தை சொல்லி அதில் ஒரு சூட்சமம் இருக்குது. அந்த சூட்சமத்தையும் உங்கள் முன்னாடி இப்போ சொல்ல வராங்க. அம்மா அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ் வருஷம் 60 எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் நம்ம அது வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. நம்ம வந்து எல்லாமே இங்கிலீஷ் 19, 20, 23 அது மாதிரி அதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். பட் ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் வருஷம் வந்து எவ்வளோ முக்கியமானதுன்றது நம்மள மூலம் உள்ள மாணவர்களுக்கு தான் தெரியும். அந்த தமிழ் வருஷம் 60 என்னன்னு இப்போ நான் வந்து ஒரு பாட்டு மாதிரி உங்களுக்கு படித்து சொல்கிறேன். பிரபவ விபவ சுக்ல பிரமோதூத பிரஜோத்பதி ஆங்கீரச ஸ்ரீமுகபவ யுவதாது ஈஸ்வர வெகுதான்ய பிரமாதி விக்ரம விஷுசித்திரபானு சுபானுதாரண பார்த்திப வீய சர்வஜித் சர்வதாரி விராதி விக்ருதி கரநந்தன விஜய ஜய மன்மத துர்முகி ஹே விலம்பி விலம்பி விகாரி சார்வரி பிளவ சுபகிருது சோபகிருது குரோதி விஸ்வாவசு பிரபவ பிலவங்க கீலக சௌமி சாதாரண விரோதி கிருதோ பரிதாபி பிரமாதீஷ ஆனந்த ராட்சச நலபிங்கல காலயுக்தி சித்தாத்ரி ரௌத்ரி துந்துபி துந்துபி ருத்தோத்காரி ரக்தாட்சி குரோதன் அக்ஷய. இது மொத்தம் 60 வருஷம் தமிழ் வருஷம் படித்தாச்சு. இதில் இருக்கிற சூட்சமம் ஒரே ஒரு சூட்சமம் என்னன்னா, நம்ம பிறந்த வருடத்தில் பிரபவாலேருந்து ஃபஸ்ட்டு வர 20 வருஷம் that is விய, அந்த வருஷம் வந்து உத்தமம். அதில் பிறந்தவங்கெல்லாம் உத்தமமானவர்கள், அவங்களுக்கு எல்லாமே ஈஸியாக எல்லாமே கிடச்சிரும். அடுத்தது அடுத்த வர 20 that is சர்வஜித்லேருந்து பராபவ, அது வந்து மத்தியமம். அதில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே மத்தியமமாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி 20 பிளவங்காலேருந்து அக்ஷய, அது அதமம். இதில் வந்து எல்லாருமே போராடி தான் எல்லாமே கிடைக்கும், ரொம்ப சீக்கிரம் கிடச்சிடாது. ஸோ இங்கே இருக்கிற ஜோதிட சொந்தங்களுக்கெல்லாம் நீங்கள் ஜாதகம் வந்த உடனே உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த வருஷத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இதில் அது இந்த இதில் வந்து அது ஃபிட் ஆகிறதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அதிலே பலன் எடுக்கிறதுக்கும் நீங்கள் பலன் சொல்கிறதுக்கும் அது ஒரு முதன்மையாக இருக்கும் அப்படின்னு இந்த ஒரு சூட்சமம் எனக்கு கிடைச்சிது. அதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக இங்கே வந்தேன். வாய்ப்பளித்தவருக்கு நன்றி. வாய்ப்பளித்த தர்மசாஸ்தா ஜோதிட குழுக்கள் அனைவருக்கும், மணிகண்டராஜ் ஐயா அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
அடுத்ததாக நமது மாணவி ஜெயந்தி அவர்கள் ஒரு 5 நிமிடம் சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். கமலா நடராஜன் அம்மா அவர்களுக்கு எங்களுடைய சிறு கௌரவத்தை செலுத்துகிறோம். நன்றி.
நம்முடைய ஐயாவை நான் ஒரு சின்ன பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஐயா வந்து டெய்லி வகுப்பு எடுத்தாக்க முதல்ல ஒரு கோளறு பதிகம் சொல்வாங்க. ஏன் சொல்கிறாங்க, எதுக்காக சொல்கிறாங்கன்னா ஐயா தான் விளக்கம் சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக வகுப்பு எடுக்கும்போது ஃபஸ்ட்டு சொல்கிற இது என்னது, நம்முடைய கோளறு பதிகம். கோளறு பதிகம் முதல்ல சொல்லிட்டு தான் எந்த வராகியும் கணபதியும் துதிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம ஐயா வந்து எப்பயுமே வகுப்பெடுப்பாங்க. அந்த கோளறு பதிகத்தையும் நம்மளோட ஜோதிடத்துலையும் எப்படி நம்ம இது பண்ணி என்னோட சிற்றறிவுக்கு எட்டின தூரம் நான் செஞ்சுருக்கேன். அது எப்படி இருக்குன்றது கொஞ்சம் எல்லாரும் சஜஷன் சொன்னாலும் நல்லது தான். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இதனோட பொருள் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாம் சிவபெருமானோட அடியார்களாக இருந்துட்டீங்கன்னாக்கா எல்லா கிரகமும் வந்து நல்லவையாக செய்யுமா அப்படின்னு நான் சொல்லலை, திருஞான சம்பந்த பெருமான் வந்து சொல்கிறாரு. அந்த முதல் இதில் என்ன பண்ணுறாரு, எல்லா கிரகங்களையும் சொல்கிறாரு. ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி சொல்லிட்டு பாம்பு இரண்டும் உடனே, அதாவது ராகு கேதுக்களையும் சேர்த்து சொல்றார். அப்பேற்பட்ட கிரகங்களும் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அதாவது சிவன் அடியார்கள் எவர் ஒருத்தர் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த கிரகங்களும் எந்த நட்சத்திரங்களோ யோகம் கரணம் திதி எதுவுமே ஒன்றும் பண்ணாது. அடுத்தது பார்ப்போம் நம்ம திதி கரணம் அப்படின்றத. இது எதுவுமே ஒன்றுமே செய்யாது அப்படின்றது திருஞான சம்பந்தர் என் மேலே சத்தியம் அப்படின்ட்டு சொல்லி அதை வந்து சொல்கிறார்.
நம்ம வந்து அடுத்தது வந்து அடுத்த பாட்டில் சொல்கிறாரு, எம்பொடு கொம்படாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழையுடனே பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்தாதனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம். அன்படு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இந்த பதிகத்தில் வந்து எண்களை வச்சிருக்காரு. எண்களை எதுக்கு வச்சிருக்காருன்னுட்டு கேட்டோம்னா 9, 1, 7, 18, 6 ஆகிய எண்களை குறித்து சொல்கிறார். அதாவது நம்ம வந்து முதல் பாட்டில் வந்து நாட்களை பார்த்துட்டோம். அடுத்தது வந்து நம்ம என்ன இருக்குது, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று தான் அதை வந்து குறிப்பிட்டு அவர் சொல்கிறார். 15 திதி இருக்குது, 11 கரணங்கள் இருக்குது. ஆனால் திருஞான சம்பந்தர் என்ன சொல்கிறாரு, 18ஓடு அப்படின்ற ஒரு எண்ணை குறிக்கிறார். அந்த 18ன்று குறிக்கிறதுனால திதியும் கரணத்தையும் இல்லாமல் எண்ணெய் பயன்படுத்தணும். இந்த எண்ணெய் வந்து திதியும் வராது, கரணமும் வராது. அப்போ மீதம் இருக்கிறது என்னது? 27 நட்சத்திரங்கள், 27 யோகங்கள். இதை வந்து எப்படி அவர் எடுத்து அந்த இதுக்கு கொண்டு வராருன்னா, அப்புறம் திருஞான சம்பந்தரும் வேதாரண்யன்ற இடத்துல இது பண்ணிட்டு இருக்க வரார். அப்போ வந்து மதுரையிலேருந்து குலச்சிறையார் வந்து அமைச்சரை வந்து மங்கையர்கரசியார் தூது விட்டு அனுப்புகிறார். ஏன்னா அங்கே வந்து பாண்டிய மன்னன் வந்து சமணருக்கு மாறிட்டு அந்த இது பண்ணுறதுனால அதுக்கு வந்து சமணம் நிறைய ஓங்கிடுச்சு, சைவம் வந்து தாழ்ந்து இருக்கு. அதனால் கூன் பாண்டியன் என்ன பண்ணுறாரு, சமண மதத்தை தழுவிடுறாரு. அதை நிவர்த்தி செய்யறதுக்காக மங்கையர்கரசியார் திருஞான சம்பந்த பெருமானை அழைச்சிட்டு வர சொல்லி குலச்சிறையாரை அமைச்சரை அனுப்புகிறார். அந்த அமைச்சர் வந்து கூப்பிடும்போது அதுக்கு சொல்கிறார், அந்த அப்பர் பெருமான் பயணத்திற்கு நாளும் கோளும் நல்லா இல்லை, இன்னைக்கு போக வேண்டாம், நம்மளை இன்னொரு நாள் பார்த்து நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதுக்கு தான் இவர் சொல்கிறாரு, திருஞான சம்பந்தர் பெருமான் சொல்கிறாரு, 9ஓடு அப்படின்னு சொல்கிறாரு. 9வது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? ஆயில்ய நட்சத்திரம். ஒன்றோடு 9க்கு +1, 10வது நட்சத்திரம் மகம். 7, 9 + 7 16, 16வது நட்சத்திரம் விசாகம். 18ஓடு 18வது நட்சத்திரம் கேட்டை, 6வது நட்சத்திரம் திருவாதிரை. ஆக திருவாதிரை, ஆயில்யம், மகம், விசாகம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் கெட்ட கிரகங்களின் நாட்களாக இருக்கிறதுனால பிரயாணத்திற்கு இது ஆகாது. சிவபெருமானுடைய அடியார்களாகிய நமக்கு நல்ல நாட்களாக ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்கிறாரு திருஞான சம்பந்தர். இதை வந்து நம்மளோட தனி பாடல் ஒன்றே இருக்கு. ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில்யம் முப்பூரம் கேட்டை தீதரு விசாகம் ஜோதி சித்திரை மகமீராரும் மாதனம் கொண்டார் தாரார் வழிநடை பட்டார் மீளார் பாய்தனில் படுத்தார் தேரார் பாம்பின் வாய் தேரை தானே. அதில் என்ன சொல்றாரு? திருவாதிரை பரணி கார்த்திகை ஆயில்யம் பூரம் பூராடம் பூரட்டாதி கேட்டை விசாகம் சுவாதி சித்திரை மகம் ஈராறும் இந்த நட்சத்திரங்களில் கடன் வாங்கியவர்கள் திருப்பி தருவதும் பிரயாணம் போனவர் திரும்புவதும் நோயில் படுத்தவர் மீண்டு வருவதும் அரிது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தனிப்பாடல்ல நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜோதிடம் படிச்சிருக்கிற எல்லாரும் நமக்கு இந்த பாட்டு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது ஆறாவது பாட்டில் இன்னொரு சூட்சுமத்தை சொல்றார். வாழ்வரி அதலதாடை வரிகோவனத்தன் மடவாழ்தனோடும் உடனாய் நாள்மலர் வன்னி கொன்றை நதிசூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையான கேழல் கொடுநாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இதுக்கு பொருள் என்னன்னா, வனாந்தரத்தில் விலங்குகள்லாம் அலைஞ்சின்னு இருக்கு. புலி, யானை, பன்றி, பாம்பு, கரடி, சிங்கம் அப்படின்லாம் கொடிய மிருகங்கள் இருந்தாலும் அடியார்களை அவர்கள் அது அந்த விலங்குகள் ஒன்றுமே செய்யாதான், அவை வந்து நல்ல நல்லதாக மாறிடும் அப்படின்ட்டு கொஞ்சம் சொல்கிறாரு. இதில் நம்ம பஞ்சாங்கம் பார்க்குறோம். பஞ்சாங்கத்தில் 4 நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் அப்படின்னு பார்க்குறோம். 4 நட்சத்திரம் வந்து ஃபஸ்ட்டு இதில் 4 சொல்லிட்டார், அடுத்தது நட்சத்திரம் சொல்லிட்டார், மீதி இருக்கிறது திதி, யோகம், கரணம். இதில் யோகம் வந்து பிரயாணத்திற்கு பயன்படுத்துவது இல்லை, மீதி இருக்கிறது திதி கரணம் தான். இது விலங்குகளை கரணத்தோடு ஒப்பிடுறதுனால, கரணத்தோட இதுவாக இருக்கிறதுனால அது வந்து இரட்டுற மொழிதல் அணின்ற தமிழ் வார்த்தையை பயன்படுத்தி அந்த திருஞான சம்பந்தர் அந்த காலத்திலே பாடியிருக்கார். அந்த கோளரி உழுவைன்றது புலி, அது பாலவ கரணத்துக்கு வருதுங்க. அதுக்கு வந்து ராகு அதிபதி. கொலையானை அது வந்து கரசை கரணம், சந்திரன் அதிபதி. கேழல் வந்து பன்றி, கௌளவ கரணம், சனி அதிபதி. கொடுநாகம் நாகவ கரண, ராகு அதிபதி. ஆளரி வந்து ஆளரினா சிங்கம், பவகரணம், செவ்வாய் அதிபதி. இந்த கரணம் என்பது திதியில பாதி. திதிகளுக்கு எப்படி பலன் வகுப்பட்டதோ அது போல கரணங்களுக்கும் பலன்கள் வகுக்கப்பட்டிருக்காரு. பிரயாணத்திற்கு ஆகாத இந்த கரணங்கள் எல்லாம் அடியார்களுக்காக தன் கொடிய தன்மையை மாற்றிக்கொள்ளும் என்பது திருஞான சம்பந்தரனோட சத்திய வாக்கு. நம்ம என்ன சொல்வோம்? கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு சொல்வோம்.
அந்த அதற்காக இது பண்ணுறதுக்காக அந்த பொன்மொழியில் இந்த அடிப்படையில் சொல்லியிருக்கார். இப்படி மரணத்தை தரவல்ல கரணங்களை கொலையானை என்றும் கொடுநாகம் என்றும் திருஞான சம்பந்தர் வர்ணிக்கிறார். இந்த மூன்று தேவாரத்தோட தொகுப்பு வந்து முதல் தேவாரத்தில் என்ன பார்த்தோம்? கெட்ட கிரகங்கள் ஆளுமை பெற்ற நாட்கள் எல்லாம் நம்மளுக்கு பயணத்திற்கு ஆகாது, பிரயாணத்திற்கு ஆகாது. அதாவது என்னது? ஞாயிறு, திங்கள், சந்திரன் பாப கிரகங்களோட சேர்ந்த சந்திரன், பாப கிரகங்களோட சேர்ந்த புதன், செவ்வாய், அதை சனி, இதெல்லாம் வந்து ராகு காலம், யமகண்டம், இதெல்லாம் பிரயாணத்திற்கு ஆகாத நாட்களாக எடுத்துக்கிறோம். ரெண்டாவது தேவாரத்தில் இந்த பிரயாணத்திற்கு ஆகாத நட்சத்திரங்களை நாட்களை துல்லியப்படுத்தி தர்றாரு. அதாவது திருவாதிரை, ஆயில்யம், மகம், விசாகம் கேட்டு இந்த நட்சத்திரங்களை வச்சு இந்த நாட்கள் பிரயாணத்திற்கு ஆகாது அப்படின்றத சொல்றார். மூணாவதாக சொல்லப்பட்ட தேவாரத்தில் இன்னும் துல்லியப்படுத்தி, அதாவது நட்சத்திரங்கள் இணைந்த நாட்களில் கரணத்தை சேர்த்து பாலவம், கரசை, கௌளவம், நாகவம், பவம் ஆகிய கரணங்கள் கொண்ட நாட்களாக அமைந்து விட்டால் அவசியம் பிரயாணம் செய்யக்கூடாது என்ற ஒரு விதியை தேவார வழிப்படி நாம் வகுத்துக்கலாம். அதுலேயும் குறைந்த ஆயுள் கொண்டவர் பயணம் மேற்கொள்ளும் போது மேற்கண்ட தினங்களில் கரசை, நாகவம் கரணமாக இருப்பின் மரணம் நிச்சயம் என்பது தெரிந்து கொள்ளலாம். இப்படி சிக்கலான நாட்களில் பயணம் மேற்கொள்ளும் போது பஞ்சாட்சரத்தை துணையாக மேற்கொள்ளணும். கையில் பஞ்சாட்சர மந்திரம் எப்பயும் ஜெபிச்சிட்டு இருந்தோம்னாக்கா இந்த நட்சத்திரங்கள், கரணங்கள், திதிகள், எதுவாக இருந்தாலும் ஒன்றும் பண்ணாது. சிவன் அடியார்கள் யார் யார் இருந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் சிவ பஞ்சாட்சரம் ஜெபிச்சுட்டு இருந்தோம்னா எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்ள மன வலிமை சிவன் கொடுப்பார். அது நிச்சயம். நான் சொல்லவில்லை, திருஞான சம்பந்தர் அறுதிட்டு உறுதிட்டு சத்தியமிட்டு சொல்கிறார், என்மேல் ஆணை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். அதுக்கு 27 நட்சத்திரங்களும் வழிபட வேண்டிய சிவன் நாமம் இருக்கு இல்லைங்களா, சிவனோட கூடிய சித்திரம், நம்ம அந்த சித்திரத்தை வரைஞ்சி வழிபடலாம். 27 நட்சத்திரங்கள் வழிபட வேண்டிய சிவபெருமானின் வடிவங்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து கோமாதாவுடன் கூடிய சிவனை வழிபட்டால் மிகுந்த நல்ல பலனை பெறலாம். பரணி நட்சத்திரக்காரர்கள் சக்தியுடன் கூடிய சிவனை வழிபட பலன் பெறலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் சிவபெருமான், சூரியன் நட்சத்திரம் இல்லையா, அதனால ஃபுல்லாவே சிவபெருமானோட நட்சத்திரத்தை சிவபெருமான சொல்லிடுறார். ரோகிணி நட்சத்திரத்துக்கு பிறை சூடிய பெருமான். மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்கள் முருகனுடன் இருக்கும் சிவன். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நாகம் குடைபிடிக்கும் சிவன். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் முருகனுடன் கூடிய உள்ள சிவனை வழிபட நன்று. பூச நட்சத்திரக்காரர்கள் நஞ்சுண்ணும் சிவன்.
ஆயில்யம் நட்சத்திரக்காரர் விஷ்ணுவுடன் உள்ள சிவனை வழிபட நன்று. மக நட்சத்திரக்காரர்கள் விநாயகரை மடியில் வைத்த சிவனை வழிபட நன்று. பூர நட்சத்திரக்காரர்கள் அர்த்தநாரீஸ்வரரை வழிபட நன்று. உத்தரம் நடராஜ பெருமானை வழிபட நன்று. அஸ்தம் தியான கோல சிவனை வழிபட்டால் மிகுந்த பலனடையலாம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பார்வதி தேவி நந்தியுடன் உள்ள சிவனை வழிபட நன்று. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சகஸ்ரலிங்கத்தை வழிபடலாம். விசாக நட்சத்திரக்காரர்கள் காமதேனு மற்றும் பார்வதியுடன் உள்ள சிவனை வழிபட நன்று. அனுஷ நட்சத்திரக்காரர்கள் ராமர் வழிபட்ட சிவனை வழிபடணும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நந்தியுடன் உள்ள சிவனை வழிபடலாம். மூல நட்சத்திரக்காரர்கள் சர்ப விநாயகருடன் உள்ள சிவனை வழிபட நன்று. பூராட நட்சத்திரக்காரர்கள் சிவசக்தி கணபதியை வழிபட நன்று. உத்திராட நட்சத்திரக்காரர்கள் ரிஷபத்தின் மேல் அமர்ந்து பார்வதி தேவியுடன் இருக்கும் சிவனை வழிபடணும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் விநாயகருடன் பிறை சூடிய சிவனை வழிபட நன்று. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மணக்கோலத்திலுள்ள சிவனை வழிபடலாம். சதய நட்சத்திரக்காரர்கள் ரிஷபம் மீது சக்தியுடன் வீற்றிருக்கும் சிவன். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் விநாயகரை மடியின் முன்புறமும் சக்தியை அருகிலும் வைத்திருக்கும் சிவன். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கைலாய மலையில் காட்சி தரும் சிவன். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்துடன் உள்ள சிவனை வழிபட நன்று பலன் பெறலாம். அனைவரும் இதை வழிபட்டு பலன் பெறுமாறு கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்பளித்த தர்மசாஸ்தா மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
பெரிய ஜோசியராக மாறத்துக்கு அத்தனை தகுதியும் பக்காவாக 10 பொருத்தமும் வந்துருச்சு. மிகப்பெரிய மேடைகள் உங்களுக்கு காத்திருக்குமா. அம்மா அவர்களுக்கு ஒரு சிறு மரியாதை, வாழ்த்துக்கள். அடுத்ததாக நமது மாணவி ஜெயந்தி திண்டிவனத்திலிருந்து வந்திருக்காங்க. ஒரு 2 நிமிடம் மட்டும் அவர்கள் பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு பேசவே தெரியாது. ஓகேவா? ஓகேவா? ஓகே. எல்லாருக்கும் வந்திருக்கிற அனைத்து அன்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் எல்லாருக்கும் வணக்கம். ஐயா மணிகண்ட ஐயாவுக்கு வணக்கம். மணிகண்ட ஐயாவோட குருவோட குருவுக்கு வணக்கம். அவரோட ஆசி எனக்கு கிடைச்சதா தெரியல. இன்னைக்கு நான் கொஞ்சம் பேசணுன்னே எனக்கு பேச தெரியாது இல்லை, ஏன்னா தைரியம் இருக்காது.
தைரியம் இருக்காது. ஆனால் எனக்கு லக்கண பாவம்னு ஐயாட்ட சொல்லியிருக்கேன். ஆனால் லக்கண பாவத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. இருந்தாலும் எனக்கு ஏதோ பேசணும்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு லக்கணத்தை பார்த்தீங்கன்னா நம்மளோட காலபுருஷ தத்துவத்தைப்படி நம்ம எடுத்துக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலபுருஷத்தோட நட்சத்திரமும் வேத நட்சத்திரம் இருக்குது, வைநாசிக நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா? அந்த நட்சத்திரம் பொறுத்தவரை நம்மளோட லக்கண புள்ளி காலபுருஷ தத்துவப்படி என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ரெண்டாவது நம்மளோட நட்சத்திரங்கள்ல எந்த அட்டமாதிபதி, பாதகாதிபதி, மகா பாதகாதி, இந்த நட்சத்திரங்கள் நம்ம லக்கண புள்ளி இருக்கா நீங்கள் பார்த்து நம்ம பார்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பரிகாரம் எடுத்துட்டா கொஞ்சம் வாழ்நாளில் நல்லா இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து லக்கண புள்ளின்றது நம்மளோட உயிர் இயங்கக்கூடிய நிலை. அந்த உயிர் நம்ம அதை சரிப்படுத்திக்கிட்டோம்னா நம்ம வந்து வாழ்க்கையில் கொஞ்சம் நல்லா இருக்கலாம். ஏன்னா மற்ற பாவங்களை விட நம்மளோட உயிர் நிலை தான் முக்கியம். இப்போ நான் படபடன்னு பேசுகிறேன்னா சந்திரன் நட்சத்திரம் தைரியமே இல்லாமல் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். அதனால தான் அந்த டாபிக் எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. வாழ்க வளமுடன். என்னை வணக்கம். என்னோட ஐயா குருவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து இங்கே வந்த உடனே ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னா, ஐயாவோட துணைவியாரை நான் பார்த்ததில்ல நேரில். அவங்கள பார்த்த உடனே கண்ணில் சார சாரையாக தண்ணி ஊற்றுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட குரு இந்த இவ்வளோ தூரம் இருந்த என்னோட குரு தலைக்கு மேலே வசந்துட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பாவம் ஏழாம் பாவத்தை என்னதான் சனி பகவான் பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு பெரிய மகான் மாதிரி ஒரு ஜோதிட வள்ளல் யாரும் பார்த்தீங்கன்னா எங்களோட குரு தான். வேற நான் யாரையுமே பார்க்கல. உள்ளது உள்ளபடி சொல்கிறேன். எங்கள் குரு உண்மையில உயர்ந்த மனிதன். எங்கள் குருவுக்கு 1000 நமஸ்காரங்கள், கோடி நமஸ்காரங்கள் கொடுத்தோம். வணக்கம், வாழ்க வளமுடன்.
அடுத்ததாக இதுவரை தென்றலாக வீசக்கூடிய மூன்றாம் பாவகம் இப்பொழுது புயலாக மாறும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு 2 நிமிடம் ஒரு சிற்றுரை வாங்க தென்றல் அம்மா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
ஜோதிட சொந்தங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள்லாம் எங்கேயோ ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து இவ்வளோ பேர் முன்னாடி நாங்கள் பேசுகிறோம்னா அது எங்கள் குரு மட்டும்தான், அவங்களால மட்டும்தான் இது பண்ண முடியும். முதல்ல எங்கள் குருவுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுறோம். அவர் வந்து பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்திருக்காங்க. பூர நட்சத்திரம்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து சுக்கிரன்னா பெண்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கும். எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக எங்கள் குரு இருக்கிறாங்க. அவரை பற்றி சொல்லணுன்னா இன்றைக்கி ஃபுல்லாக பத்தாது. நான் திருமணம் சார்ந்த ஒரு ஜோதிட விஷயம் பேசணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நட்சத்திரம் ஆணுக்கோ பொண்ணுக்கோ பொண்ணோடைய நட்சத்திரத்திலிருந்து தான் எண்ணுவாங்க. அதில் வந்து பொண்ணு நட்சத்திரத்திலேருந்து 9வது நட்சத்திரம் ஆண் நட்சத்திரமாக வந்து உங்கள் கேந்திரத்தில் லக்ன புள்ளி, ராசி, லக்னம் இதெல்லாம் 9க்கு 9 அமைஞ்சா அதை பாக்கியன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவங்களுக்குள்ள பிரிவினையே வராது. ரெண்டு பேருக்குள்ள எப்பயுமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள இருப்பாங்க. ஏன்னா இவங்க மனசில் அவங்களும், அவங்க மனசில் இவங்களும் இருக்கிறதா ஒரு ஜோதிட விதி அது. அதோடு இல்லாத ஐயா வந்து என் பிள்ளைங்களுக்கு படிப்புக்காக வந்து உதவி பண்ணியிருக்கிறாங்க. ஐயாருக்கு வந்து நான் விடிய விடிய நான் வந்து சொன்னாலும் ஏற்றுக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கலாம். நேரம் இல்லாத காரணத்தால் நான் கொஞ்சமாக பேசி நிறுத்திடுறேன். ரொம்ப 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 இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்களாம் ஏதோ ஒரு கிராமம், எங்கள் ஊருக்கு 400 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டரில் இருந்துக்கிட்டு நான் ஜோசியம் படிக்கிறேன். எங்கள் ஊரில் போய் கேட்டேன், பொம்பளை பிள்ளை உனக்கு சோசியம் வராது, எங்கள் ஊரில் வயசானவங்களே இல்லைன்னுட்டாங்க. சார் நான் உனக்கு சொல்லித்தரேன் நீ வான்னு சொல்லி எங்கள் ஊரில் ஒரு பொம்பளை ஜோசியம் பார்க்குறேன்னா அது நானாக தான் இருப்பேன். எல்லாமே ஆம்பளைங்க தான் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி. எங்கள் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.